என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கென கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி என்னவென்று நீ கேட்டாயானால் உனக்கு பயத்தை கொடுக்கும் ஒரு செய்தியாக இருந்தாலுமே இதன் முடிவு உன் வாழ்க்கையின் ஒரு நன்மையை உனக்கு தருவதாக இருக்கும். என் குழந்தையே, கருப்பன் சொல்ல வருகின்ற எல்லா விஷயங்களுமே உன்னுடைய வாழ்க்கையின் ஏதாவது ஒரு வகையில் உனக்கான நன்மைகளை உனக்கு கொண்டு வந்து தரத்தான் வேண்டும் அல்லவா? என்ன நடக்கும் என்பதும் ஏது நடக்கும் என்பதும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை தரக்கூடிய அதிர்ஷ்டம். இனி உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு சொல்லித்தரும் அத்தனை விஷயங்களையும் நீ கவனமாக என்னவென்று புரிந்து கொள்ளும்படி உனக்கு எல்லா நன்மைகளும் சரியாகவே நடக்க வேண்டும். என்ன நடந்திருந்தாலும் என் குழந்தை கலக்கம் கொள்ளாதே. எது நடந்திருந்தாலும் அதற்காக நீ தயக்கம் கொள்ளாதே. உனக்கான ஒவ்வொன்றிலும் முன்னின்று உனக்கு வேண்டியதை எல்லாம் நான் நடத்தி கொடுக்கும்படி உனக்கு அத்தனை விஷயங்களிலும் விரும்பிய சந்தோஷங்களை நான் நடத்தி கொண்டு வந்து தருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் எப்பொழுதுமே உன்னோடு தான் இருந்து கொண்டிருக்கின்றேன். இந்த கருப்பன் எப்பொழுதுமே உன்னோடுதான் நான் பயணித்து கொண்டிருக்கின்றேன். நடக்கும் நல்ல விஷயங்களை எல்லாம் என்னவென்று கண்டு இனி உனக்காக நான் சொல்லித்தரும் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய நம்பிக்கைகளை என்னவென்று புரிந்து நீ எப்பொழுதும் பேரானந்தம் கொண்டு இந்த வாழ்க்கையை வாழத் தொடங்க வேண்டும். நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்காதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை என்னவென்று யோசிக்க பழகு. கருப்பன் எந்த நேரத்தில் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் அந்த நேரத்தில் சரியாக உனக்கு நான் செய்து கொடுப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன் உருவத்தை செய்து அதற்கு பாடை கட்டுகிறார்கள் என்றால் அதற்கு என்ன அர்த்தம்? இதை செய்வதோடு மட்டுமல்லாமல் ஒரு குடும்பமே அதை சுற்றி இருந்து ஒப்பாரி வைத்து கொண்டிருக்கின்றது. ஆக மொத்தத்தில் இது போன்ற ஒரு குடும்பம் இனி இங்கு இருப்பதற்கு தகுதியற்றவர்கள். ஒருவரின் உயிர் போக வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இதனை இதற்கு மேலும் நாம் விட்டு வைக்க முடியாது. இதற்கு மேலும் நாம் இதற்கு ஒருபோதும் அனுமதி கொடுக்க முடியாது. ஏதோ ஒன்று நம்மை சுற்றி வந்து நம்முடைய சூழ்நிலைகளிலிருந்து நம்மை காத்திட முடியாமல் நமக்கு எதிர்மறையான விஷயங்களை தொடர்ந்து தந்து கொண்டே இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இதை நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நம்மை சுற்றி நடக்கின்ற எல்லாவற்றையுமே நான் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நடக்கும் நன்மைகள், உன்னை தேடி வருகின்ற நம்பிக்கைகள் என்று ஒவ்வொன்றையும் கடந்து என் பிள்ளை நீ வாழத்தான் வேண்டும்.
உனக்காக நான் எப்பொழுதுமே உடன் வருகின்ற நேரம் நீ செய்யும் எல்லா செயல்களிலும் உனக்கு வேண்டியதை நீ மனநிறைவோடு பெற்றிட எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். கருப்பன் முன்னின்று உனக்கு எதையுமே எடுத்துச் சொல்லிட வேண்டிய காலம் அல்லவா? இந்த கருப்பன் முன்னின்று எதையுமே உனக்கு நடத்தி தர வேண்டிய விஷயம் அல்லவா? அத்தனையையும் தாண்டி உனக்கு மேலும் மேலும் நம்பிக்கை பிறக்கக்கூடிய இந்த நேரம் எல்லாவற்றிலுமே நீ விரும்பியபடி உனக்கான மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. இந்த சந்தர்ப்பங்களையும் இந்த சூழ்நிலைகளையும் பயன்படுத்தி உனக்கு இந்த கருப்பன் சொல்லித்தரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் வரை உனக்கு உன்னை சுற்றி வருகின்ற பிரச்சனைகளோ துன்பங்களோ ஒன்றுமில்லாததுதான். நான் உன்னை தேடி வரும் வரை இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அத்தனை விஷயங்களுமே உன்னை மகிழ்ச்சிப்படுத்தும் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. இனி வரக்கூடிய நாட்கள் இவர்களுக்கு நாம் பாடை கட்டி ஒப்பாரி வைக்க வேண்டிய நாட்களாக மாறப்போகின்றது. இது போன்ற காரியத்தை செய்ய நினைப்பது யார், இவர்கள் எந்த காரணத்திற்காக இதையெல்லாம் செய்கிறார்கள் என்பதனை நிச்சயமாக நாம் தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கும் நன்மைகளை எல்லாம் என்னவென்று நீ உணர்ந்திட வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை நீ எதற்குமே கலங்கிக் கொண்டிருக்காதே. உன்னோடு இந்த கருப்பன் நான் இருக்கும் வரை எந்த சூழ்நிலையையும் எண்ணி நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்கென்று எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென்று அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் தெளிவினை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கும் நன்மைகளை நீ உணரும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கு வேண்டியபடி அத்தனை விஷயங்களையும் நடத்தி தந்துவிடும். எந்த இடத்தில் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதனை நிச்சயமாக புரிய வைத்துவிடும். கருப்பன் உனக்கென்று சொல்லித்தரும் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை சர்வ நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கும் அல்லவா? எந்த நேரம் என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி இனிமேலும் என் குழந்தை நீ பதறிக்கொண்டிருக்காமல் இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். எதற்காகவும் இங்கு நீ இந்த வாழ்க்கையின் உண்மைகளை தொலைக்க நினைக்காதே. இவர்கள் இப்படித்தான் என்று கருப்பனே சொல்கிறேன் என்றால் அதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை விடுத்து அவர்கள் அப்படி செய்ய மாட்டார்கள், இவர்கள் இப்படி செய்ய மாட்டார்கள் என்றெல்லாம் நீ சொல்லிக் கொண்டிருந்தாயானால் நீயே உன் தலையில் மண்ணை வாரி கொட்டிக் கொள்கிறாய் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இத்தனை நாளும் உனக்கு என்னவெல்லாம் நான் தர நினைக்கிறேன் என்பதனை நீ உணர்வது உண்மை என்றால் இனிமேலும் உனக்கு இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
இனிமேலும் இந்த வாழ்க்கை உனக்கு எப்படிப்பட்ட துன்பங்களை எல்லாம் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். காலத்தின் கட்டாயம் சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடந்து விட்டது. காலத்தின் கட்டாயம் சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நம்மை பதம் பார்த்து விட்டது. இனியும் இதற்கு நாம் அனுமதிக்க முடியாது. இனியும் இதற்கு நாம் ஒரு பொழுதும் சம்மதிக்க முடியாது. அப்படியானால் இனி நம்மை தேடி வரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நாம் என்னவாக மாற்றப் போகிறோம் என்பதனை நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நமக்கான ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நமக்கு என்ன தர நினைக்கிறது என்பதனையும் நாம் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எல்லாவற்றையும் கடந்து எல்லாவற்றையும் தாண்டி நமக்கென ஒரு மகிழ்ச்சி உண்டு, நமக்கென ஒரு சந்தோஷம் உண்டு. நாம் இருக்கும் காலம் என்னவென்றும் ஏதுவென்றும் நமக்கு உணர்த்தி சொல்லிடும் நேரமும் உண்டு. இனி உனக்கு நான் எதையெல்லாம் கொடுக்க நினைக்கிறேனோ, உனக்கு நான் எதையெல்லாம் நடத்தி தர எண்ணுகிறேனோ, அதை எல்லாவற்றிலும் நான் எப்பொழுதுமே உன் கைபிடித்து உன்னை வழிநடத்துவேன். கருப்பன் சொல்லச் சொல்ல இதில் இருக்கின்ற உண்மைகளை நீ புரிந்து கொள். சுற்றி இருப்பவர்களை எல்லாம் கண்மூடித்தனமாக நம்பிக்கொண்டிருக்காதே. நம்மை சுற்றி வருகின்ற இந்த மனிதர்களினுடைய எண்ணங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறது என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் எல்லாம் என்ன நோக்கத்தோடு நம்மோடு பழகுகிறார்கள் என்பதனை முதலில் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் இந்த வாழ்க்கையில் எப்படியெல்லாம் மற்றவர்களை பாதிக்கும்படி இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்திட வேண்டும். யார் என்ன கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, நாம் நினைத்தது நடக்க வேண்டும் என்றுதானே இவர்கள் எண்ணுகிறார்கள். எவ்வளவு வேதனைப்பட்டாலும் பரவாயில்லை, நாம் யோசித்தது போலத்தான் எல்லாமும் நடக்க வேண்டும் என்று தானே இவர்கள் நினைக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்றும் ஏதுவென்றும் யோசித்து கொண்டிருக்கும் இந்த நேரங்களில் கருப்பன் இவர்களை பற்றி சில விஷயங்களை தெரிந்து கொண்டேன். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதனையும் இவர்களின் எண்ணங்கள் என்ன என்பதனையும் கருப்பன் புரிந்து கொண்டேன். முழுக்க முழுக்க மனதில் வஞ்சக எண்ணம், முழுக்க முழுக்க மனதில் அடுத்தவர்களை கெடுக்க நினைக்கின்ற எண்ணம், யார் வாழ்க்கையிலும் எந்த நல்லதையும் நடத்திவிடக் கூடாது என்பதில் இவர்கள் மிகுந்த தெளிவோடு இருக்கின்றார்கள். யாருக்கும் எந்த நன்மைகளையும் தான் கொடுத்துவிடக் கூடாது என்பதில் இவர்கள் மிகுந்த தெளிவோடு இருக்கின்றார்கள். எதுவென்றாலும் நமக்கு இந்த சூழ்நிலைகள் என்னவாகும் என்பதனை நாம் உணரும்படி நமக்கு என்னவெல்லாம் நடக்கிறது என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை நாம் நிச்சயமாக கவனித்து விட வேண்டும். கருப்பன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் உனக்கென்று நான் சொல்லும் எல்லா சொல்லிலுமே உன்னை சூழ்ந்து வருகின்ற தீமைகளை வேரறுப்பதுதான் இந்த கருப்பனின் முக்கிய நோக்கமாக இருக்கிறது. உன்னை சூழ்ந்து வந்த தீமைகளை வேரறுத்து உனக்கு நான் நல்லதை நடத்திவிட போது நிச்சயமாக என் பிள்ளை நீ எல்லாவற்றிலும் இருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. இந்த கருப்பன் நான் உனக்கென்று என்னவெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறேனோ அவை ஒவ்வொன்றிலும் இருந்தும் நீ மீண்டு வர வேண்டும். அவை ஒவ்வொன்றிலும் இருந்தும் நீ உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக மீட்டு கொண்டு வர வேண்டும். அதிர்ஷ்டத்தை நாம் பெறுகிறோம். வாழ்க்கையின் மிகப்பெரிய நம்பிக்கைகளை நாம் என்னவென்று உணர்கிறோம். இவை எல்லாமுமே நமக்கு ஏதாவது ஒரு வகையில் நன்மைகளை தர வேண்டும். நம்பிக்கையை உணர்த்திவிட வேண்டும். சட்டென்று நாம் யாரையும் முழுமையாக நம்பும் பொழுது அந்த நொடியில் அவர்கள் நமக்கு கொடுக்கின்ற இந்த ஏமாற்றத்தை ஒரு நாளும் நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. ஒருபோதும் இதனை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ கவனமாக தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான மாற்றத்தை உனக்கென்று உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் இனி உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்த தயாராகிவிட்டது. உனக்கென்று நான் ஏற்படுத்திய எல்லா விஷயங்களும் உன்னை நிச்சயமாக மகிழ்ச்சிப்படுத்த தொடங்கிவிட்டது. எந்த நேரமும் என் பிள்ளை நீ சரியாக இருக்கும் பட்சத்தில் உனக்கு நான் சொல்கின்ற எல்லா சொல்லுமே உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும். உன்னை மேலும் மேலும் பெருமகிழ்ச்சி படுத்தும். எல்லா நேரத்திலும் என் பிள்ளை நீ எதையுமே வேண்டாம் என்று யோசிக்காமல் உனக்காக கருப்பன் வரும் பொழுது தீமைகளை வேறறுக்க துணிந்து விடு. மீண்டும் மீண்டும் இந்த தீமைகளுக்குள்ளேயே நீ சிக்கி தவிக்க ஒருபோதும் நினைக்காதே. மீண்டும் மீண்டும் இந்த தீமைகளுக்குள் நீ சிக்கிக்கொண்டு உன் வாழ்க்கையில் எதையும் தொலைக்க நீ நினைக்காதே. எல்லாமும் சரியாகவே நடக்க வேண்டும். எல்லாமுமே சரியாகவே உன் வாழ்க்கையில் உனக்கென்று உணர்வுகளை கொடுக்க வேண்டும். நல்ல நேரத்தை எதிர்பார்க்கும் பொழுது நாம் ஆசைப்படுகின்ற விஷயங்கள் அத்தனையையும் நாம் கவனமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட ஒவ்வொரு துன்பங்களுக்கு பின்னாலும் இருப்பது இவர்கள்தான் என்று தெரிந்தால் நிச்சயமாக அதற்கான விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்கு இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? தெளிவில்லாமல் எதையுமே நாம் நினைத்து கலங்க வேண்டாம். உனக்கு எல்லா தெளிவையுமே நான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். எல்லா விஷயங்களையுமே நான் நிச்சயமாக உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவேன். இந்த கருப்பன் யாரென்று உனக்கு நான் நிச்சயமாக புரிய வைப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
கருப்பன் உனக்காக தருகின்ற விஷயங்கள் இனி எந்த நாளிலும் உனக்கு வேண்டியபடி மகிழ்ச்சியை கொடுக்கும். நான் சொல்வது போல உனக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ இதையெல்லாம் கடந்து உன் வாழ்க்கையின் உண்மைகளை உணர்ந்து நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சி அடைவாய் என்பதனை மறக்காதே. இனி வரும் காலங்கள் கருப்பன் உன் வாழ்க்கையின் ஆடப்போகின்ற ஆற்றங்கள் உனக்கு தெரிய வேண்டிய காலங்களாக இருக்கும். இந்த கருப்பன் உனக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்லக்கூடிய காலங்களாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலையை எல்லாம் தாண்டி உனக்கு மிகப்பெரிய வெற்றி ஒன்று நிச்சயமாக கிடைக்கும் அல்லவா? இந்த நிலையை எல்லாம் கடந்து உனக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஒன்று கிடைக்கும் அல்லவா? அதற்கு இந்த கருப்பன் நான் உன்னோடு உடனிருக்க வேண்டும். உடனிருந்து உனக்கு எல்லாவற்றையுமே நான் செய்து கொடுக்க வேண்டும். நல்ல நேரத்தை உனக்கு நான் உருவாக்கி தர வேண்டும். சில அதிசயங்களை உன் கண் முன்னால் நான் காண்பித்து கொடுக்க வேண்டும். எப்பொழுதும் போல என் பிள்ளை உனக்குள் இருக்கின்ற சில உண்மைகளை எல்லாம் நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னை தேடி வருவதையெல்லாம் நீ நிச்சயமாக என்னவென்று கவனித்து விடுவாய். உன்னை தேடி வருகின்ற எல்லா சூழ்நிலைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். நம்பிக்கையோடு நான் உனக்கு சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக உனக்கென்ற மாற்றி கொடுக்க வேண்டும். உனக்கென்ற எல்லாவற்றையுமே நெறிப்படுத்தி தர வேண்டும். இனி நடக்கும் நன்மைகளுக்கு நீ எப்பொழுதுமே உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது நீ ஆசைப்படுகின்ற அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக நடத்தும் அல்லவா? கருப்பன் சொல்லச் சொல்ல இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா மாற்றங்களையும் அதிசயங்களையும் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த கருப்பன் நானிருந்து உனக்கு ஒரு வெற்றியை தருகின்ற நேரம் என் பிள்ளை எக்காரணத்தை கொண்டும் இதையெல்லாம் நீ தொலைத்து விடாதே. உனக்கானவற்றை நான் எப்பொழுதுமே உன் முன்னால் தந்திட வேண்டி வருகின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கு வேண்டிய அதிசயங்களையும் உனக்கு வேண்டிய உண்மைகளையும் சர்வ நிச்சயமாக எடுத்துச் சொல்லிடும் அல்லவா? உன்னை மீட்டு கொண்டு வரும் நேரம் உனக்கு எல்லாவற்றையுமே இந்த வாழ்க்கை சரியாகவே புரிய வைக்கும். இனிமேல் நான் சொல்லும் சொல் உன் வாழ்க்கையில் என்ன நடத்தியது என்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். என் தங்கமே, இந்த கருப்பன் நான் உனக்காக எதை சொல்வதாக இருந்தாலும் அந்த இடத்தில் உனக்கு நான் சொல்லித்தரக்கூடிய எல்லா விஷயங்களுமே உன்னுடைய மனநிலையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் என்னவென்று உணரும்படி உனக்கு ஒவ்வொன்றையும் கொடுத்து கொண்டே இருக்கிறதல்லவா? இனிமேல் எதற்காகவும் நீ கலங்கிவிட வேண்டாம்.
எந்த தருணத்தையும் நினைத்து என் பிள்ளை நீ வருந்திவிட வேண்டாம். உன்னை சுற்றிலும் நான் வருகிறேன் என்பதும் உன்னை தேடி அத்தனை விஷயங்களையும் நான் நடத்துகிறேன் என்பதனையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கும் நன்மைகள் உனக்கு பேரதிசயங்களை உருவாக்கும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்குள் மிகச் சரியான வெற்றியை கொடுக்கும். என்னாலும் எந்த நிலையிலும் நாம் இருக்கும் பொழுது நாம் ஆசைப்படுகின்ற அத்தனை விஷயங்களையும் நாம் சரியாக பெற்றுக்கொள்ள துணிந்து விட்டாலே அது போதும். எதிர்வரக்கூடிய நிலைகள் உனக்கு என்னவெல்லாம் தர வேண்டும் என்று ஆசைப்படுகின்றதோ அதையெல்லாம் தரத்தான் வேண்டுமல்லவா? காலங்கள் உனக்கு சொல்லித்தந்த பாடங்கள் அது போதும். இனி உனக்கானவற்றை நான் எடுத்துச் சொல்வதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குடும்பம், உன் தந்தை வழியில் அவருடைய உடன் பிறந்த ஒருவரினுடைய குடும்பம், அந்த குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகள், அதாவது தந்தையோடு உடன் பிறந்தவர்களினுடைய பிள்ளைகள் ஒன்றாக சேர்ந்து உன் குடும்பத்தில் இருக்கின்ற தலைவர், அதாவது உன்னுடைய தந்தை அல்லது உன் தாய் அல்லது உன் வீட்டில் இருக்கின்ற மூத்தவர் என்று யாரேனும் ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர்களின் தலை உருள வேண்டும். அவர்கள் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டால் நமக்கு எந்த பிரச்சனைகளும் இருக்காது. சொத்து சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் நாமே ஒட்டுமொத்தமாக நம் கைக்கு கொண்டு வந்து விடலாம் என்பது போன்ற எண்ணத்தோடு அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நடக்கும் விஷயங்கள் எல்லாம் நல்லதை நடத்தும் பொழுது இவர்கள் இது போன்று நினைப்பதற்கு என்ன காரணம்? பணம் பத்தும் செய்யும். இப்பொழுதெல்லாம் சொத்து பத்துகளுக்காக எதையுமே செய்திட இந்த மனிதர்கள் முன்வருகிறார்கள். சொத்து வேண்டும் என்றால் எதையுமே செய்ய இவர்கள் துணிந்து விட்டார்கள். இனி நடக்கும் நன்மைக்கு எந்த விஷயத்திலும் யாருமே பொறுப்பு கிடையாது. உன் தெய்வம் என்னை அன்றி. கருப்பன் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக சொல்லித் தந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் நீ எப்பொழுதுமே சரியாக உனக்கு வேண்டிய விஷயங்களை நடத்தி கொள்ள நீ முயற்சி செய்ய வேண்டும். நான் இருக்கும் நேரம் நான் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று எண்ணுகிறேனோ அதையெல்லாம் நான் சரியாக உனக்கு கொடுத்து முடித்திடுவேன். உனக்கு தெளிவாக நான் தந்திடுவேன். எந்த இடத்திலுமே கருப்பன் உனக்கு சொல்லும் எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு மிகச் சரியான புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எதிர்பாராத பல விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி இருக்கிறது என்று சொல்லி நீ கலங்காதே. இனி உனக்கு நான் நடத்தும் பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் இனி உனக்கான உண்மைகளை நிச்சயமாக தந்திடும். உனக்கு வேண்டியபடி பல மாற்றங்களை உனக்கு நம்பிக்கையோடு கொடுத்திடும். எந்த நேரம் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பது எல்லாமுமே உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை புரிய வைத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எந்த நேரமும் கருப்பன் உனக்கு சொல்லக்கூடிய சொல் உன் வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நிகழ்த்தும். கருப்பன் உனக்கு தரக்கூடிய விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒரு பெருமகிழ்ச்சியை கொடுக்கும். எல்லா நாளும் உனக்கு இந்த வாழ்க்கை என்றால் என்னவென்று உனக்கு புரிய வைக்கும். மனம் தடுமாறி விடாமல், எதையும் யோசித்து நீ கலங்கி விடாமல், உனக்கென்று கருப்பன் சொல்வது புரிகிறதா? இவர்கள் உன் குடும்பத்தில் யாருடைய உயிர் போக வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களின் புகைப்படத்தை வைத்து கொண்டல்லவா இது போன்ற வினைகளை எல்லாம் செய்கிறார்கள். அதாவது திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை நினைத்தால் அது நடந்துவிடும் என்பதுதான் இவர்களின் எண்ணம். அதை நடத்திவிடத்தான் இவர்கள் ஓடித் திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். உன் குடும்பத்தில் இந்த உயிர் போனால் போதும் என்பதுதான் அவர்களின் முழுமையான எண்ணமாக இருக்கின்றது. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை உணர்ந்து இனி உனக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று புரிந்து கருப்பன் சொல்லும் ஒவ்வொரு சொல்லிலும் இந்த வாழ்க்கையை நீ உன் வசமாக்கி கொண்டு அத்தனையிலும் நீ தெளிவாக இருந்து விட்டால் அது போதும். உனக்கென்று நான் சொல்லித் தருவது இனி எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியை உறுதிப்படுத்தி தரக்கூடியது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். நல்லது நடக்கட்டும். எப்பொழுதும் உனக்கு நம்பிக்கை பிறக்கட்டும். நல்ல வாழ்க்கை உனக்கு நம்பிக்கையோடு எப்பொழுதும் அமையட்டும். நிறைவான மகிழ்ச்சி என்றுமே உன் வெற்றியாக மாறட்டும். எதற்கும் கலங்காமல் இரு. நீ ஆசைப்படுவது போல எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியது போல உனக்கு மாறும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இவர்களுக்கு தெய்வம் கொடுக்கக்கூடிய தண்டனை என்னவாக இருக்கப் போகிறது தெரியுமா? எப்படி உன் குடும்பத்தில் தலை உருளப் போகிறது என்று எண்ணினார்களோ அது அவர்களுக்கே திரும்பிச் செல்ல போகிறது. என்றும் நான் இருக்கிறேன் உனக்காக என்பதனை மறக்கா. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.